Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் சம்மர் பார்த்திங்கன்னா எப்போ இருக்கிறதோட வெயிலோட அளவு வந்து அதிகமாக தான் இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய அந்த தமிழ்நாடு அந்த உள் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா வெயிலோட அளவு அதிகமாக இருக்குது. பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு மாவட்டத்தில் ஒரு எப்பவும் வழக்கமாக இருக்கிறதோட டெம்பரேச்சர் 3லேருந்து 4 டிகிரி அதிகமாக இருந்து தொடர்ந்து 3 நாட்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து வெப்ப அலை அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு வானிலை பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய அந்த உள் மாவட்டங்களாக பார்த்திங்கன்னா இந்த வெப்ப அலை பாதிப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா எப்போ இருக்கிறதோட அந்த அன்யூஸ்வலாக பார்த்திங்கன்னா ஈரோட்டிலே இந்த வருஷம் வந்து டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்குது. அதேமாதிரி சேலம், கரூர் மற்றும் நிறைய அந்த உள் மாவட்டங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு, மஞ்சள் அந்த அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இந்த வெப்ப அலை இருக்கும்போது சரி, இந்த பொதுவாக வந்து சம்மரில் வந்து வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும்போது காமனாக எல்லாத்துக்கும் வரக்கூடிய ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா Dehydration. நம்ம உடம்புல Dehydration, நீர்ச்சத்து குறைபாடு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து உடல் சோர்வு இருக்கலாம். அதே மாதிரி வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வரலாம். மேலும் வந்து urinary tract infection, kidney stone மற்றும் உடம்புல வந்து பல பாதிப்புகள் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த நீர்ச்சத்து குறைபாடு வந்து தவிர்ப்பதற்கு நம்ம இந்த சம்மரில் வந்து போதுமான அளவு வந்து தண்ணி குடிச்சுக்கணும். அது மட்டும் போதாது, கூடவே வந்து நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள் எடுத்துக்கணும். அதே மாதிரி பழ வகைகள், பழச்சாறு, மோர் அந்த மாதிரி வந்து உணவுகளை எடுத்துக்கிறனால நம்ம நீர்ச்சத்து குறைபாடு அந்த Dehydration வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். மேலும் பொதுவாகவே பார்த்திங்கன்னா டயாலிசிஸில் இருக்கிறவங்க அவங்களுக்கு வாட்டர் இன்டேக் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் தண்ணி குடிச்சுக்கணும், ஒரு 750 ml கம்மியாக குடிச்சுக்கணும். அந்த மாதிரி வந்து நம்ம உங்கள் நெஃப்ராலஜிஸ்ட் சொல்லியிருப்பாங்க. இந்த சம்மர்லேயும் சரி, அல்லது பொதுவாக பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்து காமனாக பார்த்திங்கன்னா சார் இந்த மாதிரி எனக்கு தாகம் எடுக்குது, இப்போ நான் தண்ணி குடிக்காமல் எப்படி இருக்குது, அந்த தாகத்தை எப்படி குறைக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். நம்ம ஒரு சில அந்த வழிமுறைகளை வந்து பின்பற்றனால அந்த தாகத்தை வந்து குறைச்சிக்கலாம். அது என்னென்னு இந்த காணொலியில் தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கிட்னி பேஷண்ட்ஸு, டயாலிசிஸ் பேஷண்ட்ஸ் எல்லாமே தண்ணி கம்மியாக தான் குடிக்க சொல்கிறோம். ஆனால் இந்த வெயில் காலத்தில் தண்ணி கம்மியாக குடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஒன்று நல்லா நீங்கள் எல்லாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு தாகம் நிறைய எடுக்கிறதுனால உடம்புக்கு நிறைய தண்ணி தேவைங்கிறது கிடையாது. இதை வந்து சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து மிட்டிகேட் பண்ண முடியும். எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, டயாலிசிஸ் பேஷண்ட் நிறைய தண்ணி கொடுக்குறாங்கன்னா வாரத்துக்கு 2 தடவை பண்ணுறவங்க 3 தடவை ஆகப்படும், 3 தடவை பண்ணுறவங்களுக்கு எமர்ஜென்சி டயாலிசிஸ் தேவைப்படும். அதே மாதிரி கிட்னி பேஷண்ட்ஸ்க்கு வந்து நிறைய தண்ணி குடிச்சாங்கன்னா அவங்களுக்கு மூச்சு திணறல் வந்து டயாலிசிஸ் போறதுக்கான பரிஸ்திதியும் இருக்குது. அதனால இதை வந்து நம்ம சில சின்ன மெத்தட்ஸால நம்ம வந்து இந்த சம்மரை நம்ம மிட்டிகேட் பண்ண முடியும். என்னது அப்படின்னா, உதாரணத்துக்கு நிறைய தண்ணி தாகம் அடிக்குது அப்படின்னா வாய் நிறைய தண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் முழுங்காம வாய்க்குள்ளே தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி கீழே துப்பிடுங்க. இது வந்து உங்க தாகத்தை குறைக்கும். ரெண்டாவது வந்து ஐஸ் சிப்ஸ். இந்த ஐஸ் கியூப்ஸ் போடுறாங்க இல்லைங்களா, அதுல இருந்து சின்ன பீஸ் எடுத்து வாயில வச்சிங்கன்னா நம்மளுக்கு எச்சி நிறைய சுரக்க சுரக்க அது வந்து தாகத்தை கம்மி பண்ணும். மூணாவது இந்த சூட மிட்டாய், இந்த 50 பைசா சாக்லேட், ஆல்ஃபன் லிபி, இந்த மாதிரி சாக்லேட்ஸ் வாங்கி வாயில வச்சிருந்தீங்க அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு சலைவேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால தாகத்தை கம்மி பண்ணும்.
நாலாவது, எல்லாமே ஃபெயில் ஆகுது அப்படின்னா நம்ம வழக்கமாக சாப்பிட்றத உப்பை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக உப்பு, அதாவது ஒரு கை உப்பு, இந்த அளவுக்கு தான் உப்பு, அதை ஒரு நாள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு தாகம் கம்மியாகும். தண்ணி குடிக்கிறத கம்மி பண்ணுவோம். தண்ணி குடிக்கிறத கம்மி பண்ணாவே நம்மளுக்கு பாதி பிரச்சனை தீர்ந்துடுங்க. இந்த சம்மரை தாண்டறதுக்கு இது ஒரு சின்ன யோசனை எல்லாத்துக்கும். Thank you.
Thank you sir. Kidney டிசீஸ்னால பாதித்து டயாலிசிஸில் இருக்கிறவங்க இந்த மாதிரி எளிய வழிமுறைகளை பின்பற்றி தாகத்தின் அளவை குறைத்து அளவாக வந்து தண்ணி குடிச்சுங்க. அதே மாதிரி தண்ணி அதிகமாக குடிக்க வேணாம், கம்மியாக குடிக்க வேணாம். உங்கள் நெஃப்ராலஜிஸ்ட் அறிவுரைப்படி தண்ணி வந்து குடிச்சுங்க. இந்த சம்மரில் வந்து Dehydration, நீர்ச்சத்து குறைபாடு வராமல் பார்த்துக்குங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.